ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நாங்கள் வெளியே ஒரு பக்கம் வந்தோம். இங்கே பார்த்தீங்களா, ஆலமரம் விழுது. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமு முதல் முதல் தடவையாக இவ்வளோ பெரிய ஆலமரத்தை நான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், மேலேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். ஒரு சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலமரம்னு பாருங்கள். மரமே பாருங்கள், பாரு எத்தனை விழுது இருக்குன்னு பாருங்கள்.
எங்க இருக்குது?
எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஆப்பக்கடல்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. இங்கே ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பாருங்க. மாமா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அவா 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 அவா
ஏ அது என்னோட காமெடி, நீ எப்படி பண்ணலாம்?
அவா அவா
அது செந்தில் சார் காமெடி, நான் தான் பண்ணணும். நீ ஆ
பாப்பா போறேன் பாரு. ஆ கெட்டியா பிடிச்சிக்கா.
பார்த்து மாமா, படாத இடத்துல வெட்டுற போச்சுத்தே வாழ்க்கை.
ஆ உனக்கு எந்த கவலை?
எனக்கு என்ற கவலை. ஆமாம், ஆ ரெடி.
ரெடியா?
சூப்பர் பே.
ஓ வெயிட், பயங்கர வெயிட்.
அது ரொம்ப உயரமாக இருக்குது, பெருசாக புடி.
ஆ
இங்கே
அது வெயிட், அது அங்கே போகுது.
என்ன இந்த விழுது வந்து பிடிச்சிட்டியா?
ஆமாம், இது கம்பி வேற இருக்குது, பார்த்து தான் போகணும்.
இது நல்லா பக்கமாக இருக்குது, பார்த்து மாமா.
ரெடியா?
ஆ
பயமா இருக்குது.
பயப்படாத, நான் இருக்கிறேன்.
நீ இருக்க
நான் இருப்பேனா?
எதுக்கு அங்கே போய்க்கு?
நீ இரு. ஏ சூப்பர் மாமா.
ஐயோ அம்மா, இல்லை செருப்பு மேல காலை வச்சு.
கம்பிக்கு இது குத்தி வச்ச காலில்? ஐயோ உனக்கு குத்துனா எனக்கு தாங்காது மாமா. என்ன என்ன சும்மா மாதிரிங்கிற?
பார்த்தீங்களா என்னென்னு சொல்கிறாங்க?
ஏ இங்கே பாரு, பார்க்குறேங்க நினச்சிட போகிறாங்க நடிப்புன்னு. நீ வேற.
ஏவா நீ இது ஒரு ஆடு வா.
ஆமாங்க, இவருக்கு ஏதோ ஒன்று என்னால் தாங்கிக்க முடியாது. நான் ஆடினா தாங்குமா? தாங்காது, தாங்காது.
வாங்கு போ, கொண்டா போ. அந்திக்கிருந்து வந்துட போகுது. சுத்த என்னது?
பயமா இருக்குது,
ஆ அதுக்கு தான் வெயிட் கம்மியாக இருக்கணுங்கிறது.
பயமா இருக்குது,
என்ன
விழுந்துருவோன்னு பயமா இருக்குது. ஆனா ஆசை, ரொம்ப நாளாக ஆசை.
உழுவ? ஆ ஆ
சின்ன வயசுல கிடைக்கல, இப்போ பெரிய வளர்ந்ததுக்கு அப்புறம் கிடைச்சிருக்குது. ஆனா வெயிட் தாங்குது, வெயிட் அதிகமாக
ஆ அது கரெக்டாக இருக்குது. அதில் போ, அந்த பக்கம் போ. கெட்டியை பிடிச்சிக்கோ, கெட்டியை பிடிச்சிக்கோ பாப்பா. போ.
என்னால முடியாது, பயமா இருக்குது.
அட ஏன் பாப்பா,
உழுதுரோட பயமா இருக்கு.
தம்பி பண்ணுறாம்பா, தம்பி இங்கே
இங்க
அவங்க கூட போயிட்டு வந்துட்டான்.
தள்ளி
பார்த்தீங்களா? இப்போ இங்கே இருக்கணும் பார்த்தீங்களா? இங்கே தான் கொஞ்சம் அப்படி இந்த ஆலமர வீடியோ பார்த்தீங்களா? அதுக்கு பக்கத்தில் தான் ஆறு ஓடிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா? இவங்க வந்து இவங்க யாருன்னு தெரியல, ரொம்ப நேரமாக நின்றுருக்குறாங்க.
ஓஹோ,
சரிங்களா?
யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியாத பிள்ளைத்த வண்டியில கூட்டி வச்சு கூட்டிட்டு வந்து இப்படி ஓரமா நிப்பாட்டி வச்சுட்டுக்கிறியோ தம்பி, பாத்துக்குங்க.
ஆமாம். ஆ
வீட்டுக்கு போகணுமா வேணாமா?
இங்கே வீடியோ எடுத்தாங்களா? ஒரு வீடியோ, ஒரு ரீல்ஸ் வந்துரு வந்துரு. நீ பார்த்துருவீங்க, முன்னாடியே வந்தாலும் வரலாம் நினைக்கிறேன். வந்துருமா? வரும் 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 வரும்.
வரும் வரும், ஆனாலும் வரும்.
முன்னாடியே வந்ததா? இது வந்து இந்த பக்கம் வந்து ஆப்பக்குடல், அந்த பக்கம் வந்து சிறையாம்பாளையம்.
அந்த பக்கம் போனா சரியாம்பளை வேலைங்க, இந்த பக்கம் வந்து ஆப்பக்குடல் வழியா. இந்த பக்கம் ஒரு வேலையை வந்தா அதனால சரி அப்படியே பார்த்துட்டு போலான்ட்டு வந்தா.
அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கலான்ட்டு வந்தோம். பார்த்தோம் ஆற்றை பார்த்தோன்னே வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு சரி வந்தால் ஒரு வீடியோ எடுக்காமல் போனால் தப்பாக போயிடும் அப்படிங்கிறக்காக ரெண்டு நின்றுட்டு தம்பி தான் கேமரா பிடிச்ச அப்படி. சரிங்களா? சரி, ரைட்டு, ஓகே.